தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல logical reasoningல probability நிகழ்தகவு டாபிக் பார்க்க போகிறோம். Logical reasoningல நிறைய டாபிக் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இன்றைக்கி வந்து நிகழ்தகவு டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Logical reasoning கீழே இது வரும். இப்போ நிகழ்தகவு அப்படின்னா probability, இங்கிலீஷில் ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. probability அப்படின்னா அது எவ்வளோ எவ்வளவோ நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் probability. ஓகேவா? இப்போ ஒரு காயின் சம்மு சம்மு பார்க்கும்போது தெளிவாக நம்மளுக்கு அது வந்து புரியும். இப்போது ஒரு காயினை வந்து நம்ம சுண்டி விட்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு காயினை போ சுண்டி விட்றப்ப ஒன்று ஹெட்டு விழுவோம், இல்லைன்னா டெய்ல் டெய்ல் விழுவோம். ஓகேவா? அப்போ மொத்தமாக எவ்வளோ நடக்க வாய்ப்பு இருக்குது? இப்போ ஒரு காயினை சுண்டி விட்றோம், சுண்டி விட்றப்ப ஒன்று ஹெட்டு விழுவோம், இல்லை டெய்ல் விழுவோம். அப்போ மொத்தமாக ரெண்டு இது நடக்க, ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து இங்கே பாசிபிலிட்டி. அப்போ ப்ராபபிலிட்டினா நிகழ்தகவு, நிகழ்தகவோட ஃபார்முலா இது sum sum of observation divided by possibility. இந்த பாசிபிலிட்டிங்கிறது ஒரு காயினை சுண்டுறப்ப ஒன்று ஹெட்டு விழுகலாம் அல்லது டெய்லு விழுகலாம், ரெண்டு சான்ஸ் நமக்கு இருக்குது. ஓகேவா? அதுதான் இந்த பாசிபிலிட்டி ரெண்டு. இந்த சம் ஆஃப் அப்சர்வேஷன்னா சுண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன உழுவுது, ஒன்று ஹெட்டு தான் உழுவும், இல்லைன்னா டெய்லு மட்டும்தான் உழுவும், ஏதோ ஒன்று தான் உழுவும். அப்போ அதுதான் இந்த சம் ஆஃப் அப்சர்வ் அப்சர்வேஷன், அதை மேலே போடணும். ஓகேவா? இதுதான் probability அப்படிங்கிறது. ஓகேவா? இதை சம்மை சால்வ் பண்ண சால்வ் பண்ணால் நம்மளுக்கு தெளிவாக புரியும். இப்போ இந்த நிகழ்தகவு அப்படிங்கிறப்ப இதில் மூணு விதமான இருக்குது. ஒன்று நாணயங்கள், காயின்ஸ் வச்சு வரக்கூடியது. இன்னொன்று வந்து பகடை டைஸ் இருக்குல்ல, அந்த டைஸை வச்சு பகடையை வச்சு வரக்கூடிய சம்ஸ் ஒன்று. அடுத்து சீட்டுக்கட்டு, சீட்டுக்கட்டை வச்சு வரக்கூடிய நிகழ்தகவு ஒன்று. ஓகேவா? அடுத்து வந்து பால்ஸ், பந்துகள், இந்த பந்துகளை வச்சு பால்ஸை வச்சு வரக்கூடிய மொத்தம் நாலு விதமான இது இருக்குது. நாணயங்கள், பகடை, சீட்டுக்கட்டு, பந்து. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ இது வந்து ஆக்சுவலாக probability அப்படின்னா அதோட ஃபார்முலா இதுதான், சம் ஆஃப் அப்சர்வேஷன். அதாவது என்ன விழுகுதோ அது டிவைடட் பை மொத்தமாக விழுக வாய்ப்பு உள்ளது எதுவோ அது கீழே எழுதணும். ஓகேவா? இது வந்து அண்டு, இது வந்து சம்மு சம்மில் வரும் நமக்கு அண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அண்டுனா மற்றும் தமிழில், ஆறு அப்படின்னா அல்லது, அண்டு அப்படின்னு கொடுத்தா நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், அல்லது ஆறு அப்படின்னு கொடுத்தா அடிஷன் பண்ணணும். இது சம்மு சால்வ் பண்ணுறப்ப நமக்கு புரியும். இந்த இந்த வேர்டை மட்டும் வச்சுக்கணும். அண்டு அப்படின்னு வந்தால் மல்டிப்ளிகேஷன், ஆறுன்னு வந்தால் அடிஷன். ஓகேவா? இப்போ நம்ம டைரெக்டாக சம்மே சால்வ் பண்ணலாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நாணயங்கள், காயின்ஸ் சம் பார்ப்போம். நாணயங்கள் அப்படிங்கிறது இப்போ ஒரு நாணயம், ஒரு நாணயம் இருக்குது. ஒரு நாணயத்தை சுண்டும் போது நிகழ்தகவு. இப்போ ஒரே ஒரு நாணயம் தான், ஒரு நாணயத்தை சுண்டுறோம், சுண்டுறப்ப ஒன்று ஹெட்டு விழுகும், இல்லைன்னா டெய்லு விழுகும், அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான் இருக்குது. ஓகேவா? அந்த சான்சஸ் தான் இப்போ எழுதணும். இப்போ ரெண்டு நாணயங்கள், ரெண்டு நாணயங்களை ஒரே நேரத்தில் சுண்டுறோம். இப்போ ஒரு நாணயத்தை சுண்டினா ஒன்று ஹெட்டு விழுவோம், இல்லை டெய்லு விழுவோம். இப்போ ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்றோம் அப்படின்னா ரெண்டு நாணயத்தை சுண்டுறப்ப ரெண்டுலேயுமே ஹெட்டு விழுகலாம், ஓகேவா? அல்லது ரெண்டுலேயுமே டெய்லு விழுகலாம். அதுதான் இங்கே ரெண்டுலேயுமே ஹெட்டு அல்லது ரெண்டுலேயுமே டெய்லு. அப்படி இல்லைன்னா இப்போ ரெண்டு நாணயம், இப்போ ஒரு நாணயத்தில் ஹெட்டு விழுகலாம், ஒரு நாணயத்தில் டெய்லு விழுகலாம். அப்படி இல்லைன்னா இந்த நாணயத்தில் இதில் டெய்லு விழுகலாம், இதில் ஹெட்டு விழுகலாம். அவ்வளோதான். இப்போ இதை தவிர வேறு ஏதாவது சான்ஸ் இருக்கா? வேறு எந்த சான்ஸுமே இல்லை. அப்போ மொத்தமாக நாலு, இந்த நாலில் ஏதோ ஒன்று மொத்தமாக நடக்கும். அப்போ மொத்தமாக எவ்வளோ நடக்கும்னு கேட்டால் இந்த நாலு, இதில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று தான். இப்போ ரெண்டு காயினும் ஒரே நேரத்தில் சுண்டி விட்றோம். அப்போ இந்த நாலில் எது வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் கீழே எழுதணும், நாலுன்னு எழுதிடணும். ஓகேவா? இப்போ கொஸ்டின் கொஸ்டினை வச்சு போடு போட்டுக்கணும். இப்போ ரெண்டுமே ஹெட்டு உழுகிறதுக்கு நிகழ்தகவு என்னென்னு கேட்டா கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே ஹெட்டு உழுவுறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ நிகழ்தகவு அப்படிங்கிறப்ப மொத்தமாக நாலுல எது வேணால் உழுவலாம், அது நாலு. ரெண்டுமே ஹெட்டாக உழுவணும்னா ஒன்று. இப்படி தான் போடணும். சம்மு சால்வ் பண்ண சால்வ் பண்ணால் நமக்கு இது தெளிவாக புரியும். இப்போ இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு நாணயத்தை சுண்டுறப்ப ரெண்டு டைம், ஓகேவா, கீழே ரெண்டு போடணும். ரெண்டு நாணயங்களை சுண்டுறப்ப நாலு, ஓகேவா? இந்த நாலில் எது வேணால் உழுவ பாசிபிலிட்டி இருக்குது. மூன்று நாணயங்களை சுண்டு சுண்டுறப்ப இந்த எட்டில் எது வேணால் உழுக பாசிபிலிட்டி இருக்குது. ஒன்று மூணு நாணயத்தை சுண்டுறப்ப மூணுமே ஹெட்டு உழுவலாம், இல்லை மூணுமே டெய்லு உழுவலாம். இப்போ ரெண்டில் ஹெட்டு ஒன்றில் டெய்லு உழுவலாம், இல்லை ரெண்டில் டெய்லு ஒன்றில் ஹெட்டு உழுவலாம், இல்லை மொதல் காயினில் ஹெட்டும் ரெண்டாவதுல டெய்லும் மூணாவதுல ஹெட்டும் உழுவலாம், இல்லை இந்த இது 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 இந்த மாதிரி எட்டு வகையான பாசிபிலிட்டிஸ் மூணு நாணயங்களை சுண்டுறப்ப இருக்குது. ஓகேவா? நான்கு நாணயங்களை சுண்டும் போது நான்கு நாணயங்களை சுண்டும் போது நமக்கு இதில் கொடுத்துருக்க மாதிரி பதினாறு வகையான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று நாலுமே ஹெட்டு, இல்லை நாலுமே டெய்லு, இல்லை மூணில் ஹெட்டு ஒன்றில் டெய்லு, இல்லை மூணில் டெய்லு ஒன்றில் ஹெட்டு, இல்லை இந்த மாதிரி பதினாறு வகையான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு மேக்ஸிமம் இவ்வளோ டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க. tnpsc மூணு நாணயங்கள் கேட்குறதே வந்து ரொம்ப ரேர் தான். ரெண்டு தான் அதிகபட்சமாக நம்ம கேட்குறது, ரெண்டு தான். மூணு நாணயங்கள் கேட்குறதே ரொம்ப ரேர் தான். இதுக்கு உண்டானதை மட்டும் நம்ம தெளிவாக இந்த ஹெட்டு மூணு ஹெட்டு மூணு டெய்லு இப்படிங்கிறத மட்டும் தெளிவாக இருந்தால் நமக்கு போதுமானது. நான்கு நாணயங்கள் வரைக்கும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. நமக்கு மேக்ஸிமம் ரெண்டு நாணயம் தான் கேட்பாங்க. மூணு நாணயம் மூணு வரைக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ சம் சால்வ் பண்ணலாம். சம் சால்வ் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக புரியும். இரு நாணயங்களை சுண்டும் பொழுது இரண்டுமே டெய்ல் விழுவதற்கான நிகழ்தகவு என்ன? இப்போ ரெண்டு நாணயங்கள் ரெண்டு நாணயங்கள் சுண்டும் பொழுது விழுவதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு நாணயங்கள் சுண்டும் போது மொத்தம் எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது? ரெண்டுமே ஹெட்டு விழுவலாம், ரெண்டுமே டெய்ல் விழுவலாம், ஒன்று ஹெட்டு அல்லது ஒன்று டெய்ல் விழுவலாம், ஒன்று டெய்ல் அல்லது ஒன்று ஹெட்டு விழுவலாம். ஓகேவா? அப்போ மொத்த பாசிபிலிட்டி நாலு. ரெண்டு நாணயத்தை சுண்டி விடும்போது மொத்தம் நாலு பாசிபிலிட்டி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு என்ன வேணும்? ரெண்டுமே டெய்ல் ரெண்டுமே டெய்ல் சொல்லணும். அப்போ இந்த இதை பாருங்கள், இதை வந்து நம்ம எழுதிடணும். ஓகேவா? இது இதை வந்து தெளிவாக நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். இதை வந்து எழுதிடணும். எக்ஸாமில் எழுதுனா தான் நமக்கு டக்குன்னு அந்த இதில் போட நமக்கு வரும். இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? ரெண்டுமே டெய்ல் விழுணும். அப்போ ரெண்டுமே டெய்ல் விழுறதுக்கு ஒரே ஒரு வா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அந்த ஒன்றை மேலே எழுதிடணும், ஒன்று. அப்போ நம்மளுக்கு நிகழ்தகவு என்ன? ஒன்று பை நாலு. இதுதான் ஆன்சர். ஆன்சரே இவ்வளோ தான். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், இரு நாணயங்கள் சுண்டும் பொழுது மிகச் சரியாக எக்ஸாக்ட்லின்னு வரும். ஓகேவா? இந்த வேர்டுலாம் நமக்கு இங்கிலீஷில் தான் பார்த்து வைக்கணும். ஏன்னா இங்கிலீஷில் கரெக்டாக எக்ஸாக்ட்லின்னு வரும். ஆனால் தமிழில் வந்து மிகச் சரியாகன்னு வரலாம், இல்லை அதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு வார்த்தை வரலாம். இங்கிலீஷில் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர் tnpsc கொஸ்டினில் சொல்லிடுவாங்க ஆங்கிலத்தில் வர்றதான் சரியானது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் இந்த மிகச்சரியாக அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட்லி. ஓகேவா? இந்த வார்த்தையை பார்த்து வச்சுக்கணும். எக்ஸாக்டாக ஒரே ஒரு டைல்ஸ் சொல்லுவோம் நிகழ்தகவு. ஓகே, இப்போ ரெண்டு நாணயத்தை சுண்டுறப்ப நம்மளுக்கு எத்தனை பாசிபிலிட்டி இருக்குது? நாலு பாசிபிலிட்டி இருக்குது. அந்த நாளை கீழே எழுதிடணும். எக்ஸாக்ட்லி ஒரே ஒரு டைல்ஸ் விழுவணுமா? அப்போ இங்கே போகணும். ரெண்டு நாணயம் எக்ஸாக்ட்லி ஒரே ஒரு டைல்ஸ் மட்டும்தான் விழணும். இதில் பாருங்கள் டைல்ஸே இல்லை. இதில் ரெண்டு டைல்ஸ் இருக்குது. அப்போ இது வரக்கூடாது. இதில் ஒரு டைல்ஸ் விழுவலாம், இதில் ஒரு டைல்ஸ் விழுவலாம். அப்போ எவ்வளோ சான்ஸ் இருக்குது? ரெண்டு சான்ஸ் இருக்குது. அந்த ரெண்டை தான் நம்ம மேலே எழுதணும். ஓகேவா? அப்போ ரெண்டு. இப்போ இதை டிவைட் பண்ண முடியுமா? பண்ணலாம். ஒன்று ரெண்டு. அப்போ ஒன்று டிவைட் பை ரெண்டு. அப்போ நிகழ்தகவு ஒன்று பை ரெண்டு, இவ்வளோ தான். ஓகேவா? அடுத்த பாருங்கள், இரு நாணயங்களை சுண்டும் பொழுது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு ஹெட்டாவது இருக்கணும். ஒன்றுக்கு மேலே எவ்வளோ வேணால் இருக்கலாம். இதுதான் இதுக்கு உண்டான இது. இப்போ எக்ஸாக்ட்லினா எக்ஸாக்டாக ஒன்று மட்டும்தான் இருக்கணும். அட்லீஸ்ட் அப்படின்னா ஒன்றாவது இருக்கணும், ரெண்டும் இருக்கலாம். ஓகேவா? அதுதான் இதோட மீனிங். அட்லீஸ்டோட மீனிங் ஒன்றாவது இருக்கணும், ரெண்டு கூட இருக்கலாம். எக்ஸாக்ட்லியோட மீனிங்கு அது மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? இதில் வந்து தெளிவாக இருக்கணும். அப்போ இரு நாணயங்களை சுண்டும் பொழுது குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு ஹெட்டு விழுவதற்கான நிகழ்வு. அப்போ ரெண்டு நாணயம்னா மொத்தம் நாலு பாசிபிலிட்டி இருக்குது. நம்மளுக்கு அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு ஹெட்டாவது விழுவணும். இப்போ இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது? இதில் ரெண்டு ஹெட் இருக்குது. குறைஞ்சது ஒரு ஹெட்டாவது விழுவணும், ரெண்டு ஹெட்டும் விழுகலாம். அப்போ இது ஒன்று. இதில் பாருங்கள் ஹெட்டே இல்லை, இது வரக்கூடாது. இதில் குறைஞ்சது ஒரு ஹெட்டு இருக்குது, இதுலேயும் ஒரு ஹெட்டு இருக்குது. அப்போ மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு, மூணு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மூணை நம்ம மேலே எழுதணும். இப்போ மூணு. இப்போ இதோட ஆன்சரு இவ்வளோ தான், மூணு பை நாலு, இவ்வளோ தான். அடுத்து இரு நாணயங்கள் சுண்டும் பொழுது டைல்ஸ் விழாமல் இருக்க நிகழ்தகவு. டைல்ஸே இருக்கக்கூடாது. ரெண்டு நாணயங்கள் ரெண்டு நாணயங்கள் சுண்டுறப்ப மொத்தம் நாலு பாசிபிலிட்டி இருக்கும். ஒன்று ரெண்டு ஹெட்டு, அது ஒரு ஹெட்டு டெய்லு, ஒரு டெய்லு ஹெட்டு, ரெண்டு டெய்லு, இதுதான் விழுவுறது வாய்ப்பு. அப்போ இரு நாணயங்களை சுண்டுறப்ப டைல்ஸே விழக்கூடாது அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு டைல்ஸாவது இருக்குது, இதுலேயும் ஒரு டெய்ல் இருக்குது, இதில் ரெண்டுமே டெய்ல்ஸ் இருக்குது. நமக்கு டெய்ல்ஸே விழுவக்கூடாது. அப்போ ரெண்டு ஹெட்டு விழுந்தால் மட்டும்தான் டெய்ல்ஸ் விழுவாமல் இருக்கும். அப்போ ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது. அப்போ ஒன்று. அப்போ இதோட ஆன்சர் ஒன்று பை நாலு, அவ்வளோதான். அடுத்து மூன்று நாணயங்கள். மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது அனைத்துமே ஹெட்ஸ் விழுவதற்கான நிகழ்தகவு. அப்போ மூணு நாணயம் சுண்டுறப்ப நம்மளுக்கு பாசிபிலிட்டி எவ்வளவு? எட்டு பாசிபிலிட்டி. ஓகேவா? இங்கே பாருங்கள், நாலு, இதில் நாலு, எட்டு பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ நமக்கு கொஸ்டின்னா அனைத்துமே ஹெட்டு விழுவணும். மூணு சுண்டுறப்ப அனைத்துமே ஹெட்டு விழுவணும் அப்படின்னா இந்த ஒன்றே ஒன்று தான், மீதி எதுலேயுமே அனைத்துமே ஹெட்டு விழுவாது. அப்போது ஒன்றே ஒன்று தான். இப்போ மொத்த பாசிபிலிட்டியை தான் கீழே எழுதணும். ஓகேவா? அப்போ மூன்று நாணயங்கள், மூன்று நாணயத்தை சுண்டுறப்போ மொத்த பாசிபிலிட்டி எட்டு பாசிபிலிட்டி விழுக வாய்ப்பு இருக்குது. அதில் அனைத்துமே ஹெட்ஸு விழுகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். இப்போ ஒன்று ஒன்று டிவைடட் பை எட்டு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு சம் பார்ப்போமா? மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது மிகச் சரியாக எக்ஸாக்ட்லி கரெக்டாக ரெண்டு ஹெட்டு மட்டும்தான் விழுகணும். மூணு ஹெட்டும் உழுவக்கூடாது, ஒரு ஹெட்டும் உழுவக்கூடாது, கரெக்டாக ரெண்டு ஹெட்டு விழுகணும். அப்போ மூன்று நாணயத்தை சுண்டுறப்ப நம்மளுக்கு எட்டு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ என்னென்ன மூணு ஹச்சு அல்லது மூணு டெய்லு. இது வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். மூணு வரைக்கும் மட்டும் மனப்பாடம் நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமில் டக்குன்னு இதை எழுதிடணும். எழுதுனா தான் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். இல்லை நம்ம மைண்ட்லேயே உட்காந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா மிஸ்டேக் எழுதிடுவோம். ஹச்சு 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 டி டி. ஓகேவா? இப்போ பாருங்கள் என்ன கேட்குறாங்க, எக்ஸாக்ட்லி ரெண்டு ஹெட்டு. அப்போ மூணு ஹெட்டும் உழுவக்கூடாது, ஒரு ஹெட்டும் உழுவக்கூடாது. இதில் ஹெட்டே இல்லை, இதுவும் வராது. இப்போ எக்ஸாக்ட்லி ரெண்டு ஹெட்டு, இதில் ஒரு ஹெட்டு இருக்குது, அப்போ ஒன்று. இதில் ஒரே ஒரு ஹெட்டு தான் இருக்குது. இதில் இங்கே ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு ஹெட் இருக்குது, அப்போ ரெண்டு. இதில் ஒரே ஹெட் தான் இருக்குது, இது வராது. இதில் ரெண்டு ஹெட் இருக்குது, மூணு. இதில் ஒரு ஹெட் தான் இருக்குது, இது வராது. அப்போ இதில் ரெண்டு ஹெட்டு, இதில் ரெண்டு ஹெட்டு, இதில் ரெண்டு ஹெட்டு, அப்போ மூணு சான்ஸ் இருக்குது. அப்போ மூணு மேலே எழுதிடணும். இப்போ ஆன்சர் என்ன? மூணு பை எட்டு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த நாணயங்களை வச்சு வரக்கூடியது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ரெண்டு ஹெட்ஸ் விழுவதற்கான நிகழ்தகவு. இப்போ இங்கே பார்த்தது மூன்று நாணயத்தை சுண்டும் பொழுது எக்ஸாக்டாக ரெண்டு ஹெட்டு, இங்கே வந்து மூணு நாணயத்தை சுண்டுறப்ப அட்லீஸ்ட் ரெண்டு ஹெட்டு. அப்போ மூணு ஹெட்டும் இருக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஹெட்டு மட்டும்தான் இருக்கணும். இதில் ரெண்டு ஹெட்டும் இருக்கலாம், ரெண்டு ஹெட்டுக்கு மேலேயும் இருக்கலாம். அப்போ ரெண்டு ஹெட்டு மேலேயும் இருக்கணும்னா மொத்தமாக நம்மளுக்கு விழுகக்கூடியது எட்டு. இப்போ இதுலேயே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதில் இந்த சம்ம பார்க்குறதுனால தெரியுது. இப்போ இது மட்டும் தனியாக இருந்தால் நம்ம எழுதி தான் ஆகணும். மூணு ஹெட்டு அல்லது மூணு டெய்லு விழுவோம். ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்லு, ரெண்டு டெய்லு ஒரு ஹெட்டு, ஒரு head tail head tail head tail tail ரெண்டு ஹெட்டு ஹெட்டு ரெண்டு டெய்லு. நமக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு ஹெட்ஸ் விழுவணும். அப்போ மூணு ஹெட்ஸும் விழுகலாம். அப்போ ஒரு சான்ஸ் இருக்குது. இது வராது, இதுவும் வராது. இதில் ரெண்டு ஹெட் இருக்குது, இப்போ ரெண்டு சான்ஸ். இதில் ரெண்டு ஹெட் இருக்குது, மூணு சான்ஸ். இது வராது, இது வராது. இதில் ரெண்டு ஹெட் இருக்குது, நாலு சான்ஸ். அப்போ நாலு சான்ஸ் இருக்குது. இப்போ நாலு டிவைடட் பை எட்டு. இப்போ ஒன்று ரெண்டால் கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் கேன்சல் பண்ணி எழுதிடணும். ஒன்று பை ரெண்டு. அப்போ நிகழ்தகவு என்ன? ஒன்று பை ரெண்டு, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது இது எதுக்கு இத்தனை சம் பார்க்குறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு இந்த நிகழ்தகவு இது மறக்காமல் இருக்கும். எக்ஸாம் டயத்தில் ஈஸியாக போட முடியும். அதனால தான் இத்தனை சம் வந்து நம்ம நம்ம சால்வ் பண்ணுறோம். மூன்று நாணயங்கள் சுண்டும் போது குறைந்தபட்சம் ஒரு ஹெட்டு மற்றும் அதுதான் இந்த அண்டு, இந்த அண்டுங்கிறோடது என்ன நம்ம இதை ஆட் பண்ணிக்கணும். ஒரு டைல்ஸ் விழுவதற்கான நிகழ்தகவு. இப்போ என்ன உழுவணும்னா மூன்று நாணயத்தை சுண்டுறப்ப குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு, இப்போ ஒரு ஹெட்டு மற்றும் ஒரு டெய்ல்ஸ், ஒரு ஹெட்டு ஒரு டெய்ல்ஸ், இது மாதிரி நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஹெட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு அல்லது ஒரு டெய்ல் இருக்கணும். அதுக்கு மேலே எத்தனை வேணால் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கு மேலே எத்தனை வேணால் இருக்கலாம், ஆனால் இதை விட கம்மியாக இருக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு மூன்று நாணயங்களுக்கு சுண்டுறப்ப பாசிபிலிட்டி எட்டு. இதை வந்து நம்ம எழுதிடணும். மூணு ஹெட்டு, மூணு டெய்லு, ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்லு, ரெண்டு டெய்லு ஒரு head, head tail head, tail head tail, tail head head, head tail tail. ஓகேவா? இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு மற்றும் ஒரு டெய்லு. அப்போ கண்டிப்பாக ஒரு ஹெட்டு ஒரு டெய்லு. இதில் பாருங்களேன், ஒரு மூணுமே ஹெட்டாக இருக்குது, நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லாவது இருக்கணும். அப்போ இது வராது. இதில் மூணுமே டெய்லாக இருக்குது, நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டாவது இருக்கணும். அப்போ இதுவும் வராது. இதில் பாருங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட ஹெட்டும் இருக்கலாம், குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லு, ஒன்றுக்கு மேற்பட்ட டெய்லும் இருக்கலாம். அப்போ இதில் பாருங்கள், ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்லு இருக்குது, அப்போ ஒரு பாசிபிலிட்டி. ஓகே, இதில் ரெண்டு டெய்லு ஒரு ஹெட்டு இருக்குது, அப்போ இது ஒரு பாசிபிலிட்டி. இதுலேயும் ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்ல் இருக்குது, அப்போ இதுவும் ஒரு பாசிபிலிட்டி தான். இதில் ரெண்டு டெய்லு ஒரு ஹெட்டு, இதுவும் ஒரு பாசிபிலிட்டி. இதில் ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்லு, இதில் ஒரு ஹெட்டு ரெண்டு டெய்லு, அப்போ இது எல்லாமே இருக்குது. இப்போ நமக்கு இது ரெண்டு மட்டும்தான் வராது. அப்போ மீதி ஆறு பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ ஆறு, அவ்வளோதான். இப்போ இதில் கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணணும். மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ ஆன்சர் மூணு டிவைடட் பை நாலு, அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? மூன்று நாணயங்கள் சுண்டும் போது குறைந்தபட்சம் ஒரு ஹெட்டு அல்லது ஒரு டெய்ல்ஸு. இந்த அல்லதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அதில் வந்து மற்றும் அப்படின்னா ரெண்டுமே விழுவணும், ஒரு ஹெட்டு ஒரு டெய்லு ரெண்டுமே விழுந்திருக்கணும். ஓகேவா? அல்லது அப்படின்னா ஒரு ஹெட்டு அல்லது ஒரு டெய்லு ஏதோ ஒன்று விழுந்திருக்கலாம். ஓகேவா? அதுதான் இந்த அல்லது அப்படிங்கிறதுக்கான மீனிங். அதுதான் ஒரு ஹெட்டு அல்லது ஒரு டெய்லு, ரெண்டில் ஏதோ எது வேணால் விழுந்திருக்கலாம். ஓகேவா? அப்போ நம்ம ஓவரால் எவ்வளோ? எட்டு விழுக வாய்ப்பு இருக்குது. மூணு ஹெட்டு அல்லது மூணு டெய்லு, ரெண்டு ஹெட்டு அல்லது ஒரு டெய்லு, ரெண்டு டெய்லு, ஒரு head, head tail head, tail head tail, tail head head, head tail tail. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? ஒரு ஹெட்டு, ஒன்று ஒரு ஹெட்டு இருக்கணும், அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டாவது இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட எவ்வளோ ஹெட்டாக இருக்கணும். அந்த ஹெட்டு இல்லைன்னா ஒரு டெய்லாக இருக்கணும். அப்போ ஏதோ ஏதோ ஒன்று இருந்தால் சரிதான் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். இதில் அப்படி கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு மற்றும் ஒரு டெய்லு. அப்போ ஒரு ஹெட்டு ஒரு டெய்லு இருந்தே தீரணும். இதில் வந்து ஒரு ஹெட்டு அல்லது ஒரு டெய்லு, ஹெட்டாக இருக்கலாம் டெய்லாக இருக்கலாம். அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்க தான் செய்யும். ஹெட்டு இல்லாமல் எதுவுமே இருக்காது, டெய்ல் இல்லாமல் எதுவுமே இருக்காது. அப்போ எட்டுமே நமக்கு வரும். ஓகேவா?
அப்போ எட்டு, எட்டு பை எட்டு ஒன்று. இதோட ஆன்சர் ஒன்று. ஓகேவா? அண்டு அப்படின்னா இதில் பாருங்கள், ஒரு ஹெட்டு அண்டு ஒரு டெய்லு, கண்டிப்பாக ஒரு ஹெட்டு ஒரு டெய்லு இருந்தே தீரணும். இதில் ஆறு அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? ஒரு ஹெட்டாவது இருக்கலாம் அல்லது ஒரு டெய்லுக்கு மேலே எத்தனை வேணால் இருக்கலாம். அப்போ இதில் மூணு ஹெட் இருக்குது, இதுவும் வரும். இதில் மூணு டெய்ல், இதுவும் வரும். இதில் எல்லாமே வந்து வரும். அப்போ எட்டு சான்ஸும் இருக்குது. அப்போ ஆன்சர் ஒன்று. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். நான்கு நாணயங்கள் சுண்டும் போது மிகச்சரியாக, மிகச்சரியாகனா எக்ஸாக்ட்லி மூணு டைல்ஸ் உள்ள நிகழ்தகவு. நான்கு நாணயங்கள்லாம் tnpsc யில் அவ்வளோ ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. குரூப் ஒன் லெவலில் எப்பயாவது கேட்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இது பார்க்குறோம். மூணு வரைக்கும் நம்ம நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கிட்டா மாதிரி போதுமானது. இது குரூப் ஒன் லெவலில் இதை நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது, அவ்வளோதான். இப்போ நான்கு நாணயங்கள்லாம் மொத்த பாசிபிலிட்டி எவ்வளவு? பதினாறு. மொத்த பாசிபிலிட்டி பதினாறு. எக்ஸாக்டாக மூணு டைல்ஸ் உழுவணுமா? அப்போ எக்ஸாக்டாக மூணு டைல்ஸ் உழுவணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், மொத்தம் பதினாறு பாசிபிலிட்டி இருக்குது. கரெக்டாக மூணு டைல்ஸ் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அது கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதுவும் வராது. இதில் நாலு டைல்ஸ் இருக்குது, இதுவும் வராது. இதில் ஒரு டைல் தான் இருக்குது, இதில் மூணு டைல். அப்போ இது வரும், இது வராது. இதில் மூணு டைல், இது வரும், இது வராது, இது வரும், இது வராது, இது வரும், இது வராது, இதுவும் வராது, இதுவும் வராது, இதுவும் வராது, இது வராது. கரெக்டாக நாலு டைல்ஸ் இருக்கணும். அப்போ கரெக்டாக மூணு டைல்ஸ், இதில் மூணு டைல்ஸ் இருக்குது, இதில் மூணு டைல்ஸ் இருக்குது, இதில் மூணு, இதில் மூணு. அப்போ நாலே நாலு பாசிபிலிட்டி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ எக்ஸாக்டாக நாலு டைல்ஸ் சொல்லணும்னா அதோட பாசிபிலிட்டி நாலு பாசிபிலிட்டி. அப்போ இதை டிவைட் பண்ணால் ஒன்று டிவைடட் பை நாலு. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் ஒன்று டிவைட் பை நாலு, அவ்வளோதான். அடுத்து நான்கு நாணயங்களை சுண்டும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு டைல்ஸ் விழுவதற்கான நிகழ்வு. குறைஞ்சபட்சம் ஒரு டைல்ஸ், ஒரு டைல்ஸ், ஒரே ஒரு டைல்ஸ் விழுந்தால் போதும். ஓகேவா? அதுக்கு மேலே எத்தனை வேணால் விழுவலாம், ஆனால் ஒன்றுக்கு கீழே வந்து விழுவக்கூடாது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு எத்தனை வேணால் விழுவலாம். ஓகேவா? அப்போ ஓவராலாக நமக்கு விழுவக்கூடிய பாசிபிலிட்டி பதினாறு. இப்போ நாலு நாணயத்தை சுண்டுறோம், குறைஞ்சபட்சம் ஒரு டைல்ஸ் விழுவணும் அப்படின்னா இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு டைல்ஸ் விழுந்துடும். நாலு தடவையுமே ஹெட்டு உழுவுறப்ப மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும், நாலு தடவையுமே ஹெட்டு உழுவுறப்ப மட்டும்தான் டெய்லு உழுவாது. மீதி எல்லா டைம்லையும் ஏதோ ஒரு இடத்துல டைலு விழுந்துடும். அப்போ இந்த ஒன்று மட்டும் வராது. அப்போ மீதி பதினஞ்சுமே வரும். ஓவரால் பாசிபிலிட்டி பதினாறு. நாலு டைமே ஹெட்டு உழுவுறப்ப மட்டும்தான் வராது. அந்த ஒரு டைம் விட்டால் மீதி பதினஞ்சு டைமு ஒரு டெய்லாவது உழுவும். அப்போ பதினஞ்சு டிவைடட் பை பதினாறு, அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இரு நாணயங்கள் சுண்டும் பொழுது, இப்போ இரண்டு நாணயங்கள், இரண்டு நாணயங்கள் சுண்டும் பொழுது இரண்டுமே ஒரே மாதிரி நிகழ்கிறது. அது என்ன இரண்டுமே ஒரே மாதிரி அப்படின்னா இந்த இதோட மீனிங் தெரியணும். இப்போ ரெண்டு நாணயத்தை சுண்டுறோம், ரெண்டு நாணயத்தை சுண்டுறப்ப நமக்கு என்ன பாசிபிலிட்டி, ஓவராலாக விழுகக்கூடிய பாசிபிலிட்டி நாலு. சரியா? நாலு பாசிபிலிட்டி இருக்குது. எது எது? Head head, tail tail, Head tail tail head. நமக்கு ரெண்டு நாணயத்தை சுண்டும் போது ரெண்டுமே ஒரே மாதிரி, ஒரே மாதிரினா ஒன்று ரெண்டுமே ஹெட்டாக இருக்கலாம் அல்லது ரெண்டுமே டெய்லாக இருக்கலாம். ஓகேவா? மாறி விழுவக்கூடாது. அப்போ இது வராது இது வராது, ரெண்டுமே ஒரே மாதிரினா ரெண்டுமே ஹெட்டாக இருக்கலாம் ரெண்டுமே டெய்லாக இருக்கலாம். அப்போ எவ்வளோ சான்ஸ் இருக்குது? ரெண்டு சான்ஸ், ரெண்டு. இப்போ இதை சால்வ் பண்ண முடியுமா? பண்ணலாம். ஒன்று டிவைட் பை ரெண்டு, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், மூணு நாணயங்கள், மூணு நாணயங்களை சுண்டும் பொழுது மூணுமே ஒரே மாதிரி விழ நிகழ்தகவு. அப்போ மூணு நாணயத்தை சுண்டுறப்ப எவ்வளோ பாசிபிலிட்டி? எட்டு பாசிபிலிட்டி. அப்போ எட்டு போடணும். மூணு நாணயத்தை சுண்டுறப்ப மூணுமே ஒரே மாதிரியாக எப்போ எப்போ விழுவோம்? ஒன்று மூணுமே ஹெட்டு விழுவோம், இல்லை மூணுலேயுமே டெய்லு விழுவோம், அவ்வளோதான். இதை தவிர வேறு ஏதாவது எப்போயாவது விழுவுமா? வாய்ப்பே இல்லை. அப்போ ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான். இப்போ ரெண்டு, இப்போ இதை சால்வ் பண்ணால் ஒன்று டிவைட் பை நாலு, ஒன்று டிவைட் பை நாலு தான் இதோட ஆன்சர். ஓகே, இன்றைக்கி நம்ம நிகழ்தகவில் இந்த பகடை வந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஓகேவா? இப்போ நிகழ்தகவில் நாணயங்கள் காயின்ஸை வச்சு நம்ம அதை வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இது எல்லாமே கண்டிப்பாக வந்து இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்பயாவது தான் கேட்பாங்க. ஆனால் கேட்டாங்கன்னா அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? இந்த நான்கு நான்கு நாணயங்கள் வச்சு வரக்கூடியது ரொம்ப வந்து tnpsc கேட்க மாட்டாங்க. ஆனால் இரண்டு நான் நாணயங்கள் மூணு நாணயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து சம்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதை வந்து இதுவே வந்து போதுமானது. இதை தவிர வேறு எந்த மாடலும் நமக்கு இந்த நிகழ்தகவில் இந்த நாணயங்கள்லேருந்து வராது. ஓகேவா? இதுவே போதுமானது. இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எக்ஸாமுக்கு இது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இது வந்து நாணயங்கள் வச்சு அடுத்த கிளாஸில் வந்து பகடை பகடையை வச்சு வரக்கூடிய நிகழ்தகவு சம்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.